லீலாவோட கல்யாணம் கொஞ்சம் தள்ளி போயிருச்சு.
தள்ளி போயிருச்சா இல்ல நின்றுச்சா?
ஆமாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இந்த சம்மந்தம் தோதுப்படாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஏன்
அவங்க என்னென்னமோ சொல்றாங்க.
மொட்டையா ஒத்து வரலன்னு எப்படி சொல்லுவாங்க? ஏதாவது காரணம் சொல்லியிருப்பாங்கல்ல?
இந்த கல்யாணமே வேணான்னு சொன்னவங்க ஏதாவது சாக்கு சொல்லத்தானேங்க செய்வாங்க.
என்ன காரணம் சொல்றாங்க? ஏதோ உப்பு சப்பு இல்லாத காரணம் சொல்றாங்க. அதான் இப்படிப்பட்ட சம்மந்தமே வேணாம்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ பிரச்சனையே வேற.